மூன்று நாள் அரசுமுறை பயணமாக singapore சென்ற மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டு பிரதமர் லீ சியன் லூங்கை சந்தித்து இருநாட்டு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனை நடத்தினார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மூன்று நாள் அரசுமுறை பயணமாக singapore சென்றார். கடைசி நாளான நேற்று அவர் singapore பிரதமர் லீ சியன் லூங்கை சந்தித்து பேசினார். இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இருவரும் ஆலோசனை மேற்கொண்டனர். மேலும் இந்தோ பசிபிக் விவகாரங்கள், மேற்கு ஆசிய பிரச்சினை, சர்வதேச பிரச்சினைகள் ஆகியவை குறித்தும் விவாதிக்கப்பட்டது. அப்போது பிரதமர் மோடியின் தனிப்பட்ட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். பின்னர் singapore மூத்த அமைச்சர்களை மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். மேலும் வெளியுறவு அமைச்சர் விவியன் பாலகிருஷ்ணனுடன் அறுபது ஆண்டுகால தூதரக உறவு பற்றி பேசினார். singapore உள்துறை மற்றும் சட்ட அமைச்சர் கே சண்முகம், வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் கன் கிம் யாங், தேசிய பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு அமைச்சர் டியோ சி ஹின், நிதியமைச்சர் லாரன்ஸ் வாங் ஆகியோரையும் சந்தித்து பேசினார். இதனையடுத்து singapore பயணத்தை முடித்துக் கொண்டு பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் புறப்பட்டு சென்றார்.